அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தங்கம் அதிக அளவில் நமக்கு சேர்றதுக்குள்ள சிவ மந்திரத்தை பற்றி தான் நமக்கு பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உகந்த நாள் தான், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்போது தங்கம் நமக்கு ஐஸ்வர்யமும் சரி லக்ஷ்மியாகவும் நம்ம எல்லாருமே நினைக்கிறது. அப்போ நம்ம வீட்டில் தங்கம் நிறைய சேரணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். அப்போது தங்கம் நிறைய சேரணும் அப்படின்னா அதுக்கு நாம் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் தங்கம் அதிக அளவில் சேரும். மகாலட்சுமியோட அருள் உங்கள் வீட்டில் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நாம் எந்த நேரத்தில் சொல்லணும், வழிபாடு எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ முதல்ல பார்க்கலாம். திங்கட்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரை. அப்படி காலையில் இந்த மந்திரத்தை வழிபட முடியாதவங்க மாலை 4 மணிலேருந்து 7 மணி வரை இந்த மந்திரத்தை சிவபெருமான மனசில் நினச்சி, இல்லை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் சிவபெருமானுக்குன்னு உருவப்படம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பூஜை பண்ணி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தங்கம் அதிக அளவில் சேரும். இப்போது நாம் எல்லாரும் இந்த மந்திரத்தை சேர்ந்து சொல்லலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித அஸ்திமுகாய சொர்ண பிராப்ததையே மமா குரு குரு ஸ்வாஹா. இரண்டாவது முறை நான் சொல்கிறேன். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித அஸ்திமுகாய சொர்ண பிராப்ததையே மமா குரு குரு ஸ்வாஹா. இப்போ மூன்றாவது முறை. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித அஸ்திமுகாய சொர்ண பிராப்ததையே மமா குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் திங்கட்கிழமை சிவபெருமான மனசில் நினச்சி நாம் காலையில் இல்லைன்னா மாலையில் இந்த இரண்டு நேரத்துலையும் நம்மளோட பூஜை அறையில் இந்த மந்திரம் சொல்லி நாம் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தங்கம் அதிக அளவில் சேர்றதுக்கு குரு பகவானோட அருளும் ஸ்வர்ண லட்சுமியோட அருளும் தான் நமக்கு கிடைக்கணும். இந்த சிவமந்திரம் மூலியமாக இந்த ரெண்டு பகவானோட அருள் கிடைக்கிறதால நமக்கு தங்கம் எந்த தடையும் இல்லாமல் நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தங்கம் அதிக அளவில் நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதால மகாலட்சுமி நம்ம வீட்டிலையே தங்கி நிரந்தரமாக வாசம் பண்ணுவாங்க.
எந்த ஒரு வழிபாட்டை நாம் செய்கிறதா இருந்தாலும் அதை நாம் முழு நம்பிக்கையாலும் மனசார நம்ம அதை செய்யணும். அப்படி நம்ம செஞ்சு வந்தாலே நம்ம செய்கிற வழிபாட்டோட பலன் நமக்கு முழு பலனே நமக்கு கிடைக்கும். இந்த சிவமந்திரமும் அதே போல தான். எந்த ஒரு விஷயமும் நாம் மனசார வேண்டி வந்தோம் அப்படின்னா அதற்கு கடவுள் அதுக்கேற்ற பலன் நமக்கு கண்டிப்பாக தருவாங்க. இந்த சிவமந்திரம் மூலியமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே சிவபெருமானோட அருளும் உங்கள் வீட்டில் தங்கம் அதிக அளவுக்கு சேர்றதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.